Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான the water magician season one episode லெவனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் சில ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரிஸை நமக்கு காமிப்பாங்க. பட் நான் வந்துட்டு அதை அப்படியே explain பண்ணோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ நான் ஸ்பாய்லரோடையே explain பண்ணுறேன், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கதை தெளிவாக புரியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the water magician season one episode eleven. இப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை நமக்கு காமிக்கிறாங்க. ரெட் ஹேர் இருக்கிற ஒரு பையன், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பிளாக் ஸ்மித் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அந்த ஃபயரை பார்க்கும்போது அவனுக்கு ஏதோ ஒன்று ரொம்பவே பிடிச்சிருக்கு. இன்னும் ட்ரை பண்றேன்னு சுத்தியில வாங்கி அவன் அடிச்சிட்டு இருக்கான். மாஸ்டர், நீங்க உண்மையிலேயே சூப்பர், ரெஸ்ட் எடுக்காம எப்படி தான் இதில் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி அந்த பையன் பாராட்டுறான். பிளாக் ஸ்மித் கிட்ட வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு திரும்பவும் அந்த பையன் தன்னோட வீட்டுக்கு போறான்.
போகிறான்.
அம்மா சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கா, அவளுக்கு போய் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. ஃபயர் மேஜிக் யூஸ் பண்ணி அந்த பையன் சின்ன வயசுலயே அடுப்பை பத்த வைக்கிறான். ஆஸ்கர் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. ஸோ இன்ஃபர்னோ மெஜிஷியன் தான் அந்த பையன். ஸோ ஆஸ்கரை கூப்பிட அவங்க அப்பா வந்திருக்காங்க. உங்க பையன் ஃபயரை சூப்பரா கண்ட்ரோல் பண்ணா ஸ்வாட் கிரேட்டா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பிளாக் ஸ்மித் explain பண்றாரு.
நெக்ஸ்ட்
மேபி அவன் இப்பவே இதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சா அடல்ட் ஆனதுக்கப்புறம் அது இன்னும் அவனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பிளாக் ஸ்மித் சொல்றாரு.
வா
ஆஸ்கரும் அவங்க அப்பாவும் சேர்ந்து காட்டுக்குள்ள போயிட்டு ஹண்டிங் பண்றாங்க.
பரவாயில்லையா
ஆஸ்கர், உன்னோட ஃபர்ஸ்ட் டைம்லயே நீ வேற லெவல்ல ஹண்ட் பண்ணிருக்கேன்னு கூட இருக்கவங்க எல்லாம் பாராட்டுறாங்க.
என் மாஸ்டர்
மாஸ்டர் எனக்குனே ஒரு போ செஞ்சு கொடுத்தாரு, அதான் பெர்ஃபெக்டா பண்ணனு அவன் சொல்றான். நைட்டு வில்லேஜ்க்கே விருந்து தான் ஜாலியா எல்லாரும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆஸ்கரோட அப்பாவும் மத்தவங்களும் போய் தனியா பேசுறாங்க. பேண்டிட்ஸ் இந்த வில்லேஜ்க்கு வர போறாங்க, ஐம்பது பேர் நம்மள வந்து அட்டாக் பண்ண போறாங்க, நம்ம தயாரா இருக்கணும்னு பேசிட்டு இருக்காங்க.
கிட்டத்தட்ட
ஏன்னா ராயல் ஆர்மில இருந்து சோல்ஜர்ஸ் இங்க வர்றதுக்குள்ள பேண்டிட்ஸ் இவங்களை அட்டாக் பண்ணிடுவாங்க. ஸோ வில்லேஜர்ஸே அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தயாரா நின்னுட்டு இருக்கும்போது எல்லாமே இவங்க நினைச்சபடி தான் போய்கிட்டு இருக்கு.
எல்லாமே
வர்ற பேண்டிட்ஸ் எல்லாத்தையும் தூரத்துல இருந்தே இவங்க அட்டாக் பண்ணி கொல்றாங்க. மத்த பேண்டிட்ஸ் எல்லாத்தையும் நாங்க தடுக்கிறோம், ஆஸ்கார் நீ உன் அம்மாவை ப்ரொடெக்ட் பண்ணு சரியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க அப்பாவும் அந்த வில்லேஜ் சீஃபும் போறாரு. அந்த பேண்டிட்டோட லீடர் வந்துட்டு ஃபென்ஸ் தாண்டி உள்ள குதிச்சிருந்தான்.
வெயிட்
பண்ண வச்சதுக்கு சாரி அப்படின்னு சொல்லி அந்த பேண்டிட் லீடர் இப்போ கதவை திறந்துட்டு உள்ள வரான். உள் சைட்ல இருந்து அவன் கதவை திறந்து விட்டதுனால இப்போ பேண்டிட்ஸ்லாம் ஊருக்குள்ள வந்துருந்தாங்க. ஆஸ்கரோட அம்மா அவனை ஸ்பீரை வச்சு அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணா அந்த பேண்டிட் அவன் கண்ணு முன்னாடியே அவங்க அம்மாவை கொன்றுதான். உன்னை விட மாட்டேன்னு ஃபயரை டிஸ்ட்ராக்ஷனா யூஸ் பண்ணி ஸ்வாடை வச்சு அட்டாக் பண்ணா அந்த பேண்டிட் ஈஸியா தடுத்துருதான். ஆஸ்கரோட அப்பா டக்குன்னு வந்து அவனை தடுத்துட்டு ஒய்ஃப் இறந்துட்டா அப்படிங்கிறத பாக்குறாரு.
உன்னை
விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேண்டிட்டை அட்டாக் பண்ணா ஆஸ்கரோட அப்பாவையும் வந்துட்டு அவன் கொன்றுதான். ஹே போச்சு, நிறைய பிளட் ஸ்மெல்லுக்கு மான்ஸ்டர்ஸ்லாம் இந்த இடத்துக்கு வந்துடும், சீக்கிரம் அங்கிருந்து நம்ம கிளம்புறது தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி கூட இருக்கிற ஒருத்தர் சொல்றான். அதே மாதிரி நிறைய மான்ஸ்டர்ஸ் வந்துட்டு இதுக்குள்ள வந்து இறந்து கிடக்கிற மக்கள் எல்லாம் அட்டாக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த பிளாக் ஸ்மித் ஓடி வந்து பாக்குறாரு. அவங்க அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க. ஆஸ்கர் சீக்கிரம் அங்கிருந்து போவோம், நிறைய வோல்ஃப் மான்ஸ்டர் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்.
நான் என்னோட அம்மா அப்பா
நானும் சாவணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நீ வாழணும், உன் பேரண்ட்ஸ் அதை தான் விரும்புவாங்க, உனக்காக தான் அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா மொத்த மான்ஸ்டர்ஸும் இவங்களை சுத்து போட்டுச்சு.
வெளியே
நான் டிஸ்ட்ராக்ட் பண்றேன், ஆத்து பக்கமா ஓடிடுன்னு சொல்லி அந்த பிளாக் ஸ்மித்தும் வந்து தன்னை சாக்ரிஃபைஸ் பண்ணி ஆஸ்கரை அனுப்பி வைக்கிறாரு. அந்த உல்ஃபை அட்டாக் பண்ணி ஆஸ்கர் வந்து ஆத்துக்குள்ள விழுந்துருத்தான். இப்போ கடைசியில் அவன் கண் முழிச்சு பார்த்தா ஏதோ ஒரு நோபல்மேன் வீட்டில் இருக்கிற மாதிரி தெரியுது. அவர் தான் இவனை எடுத்து வளர்க்குறாரு.
நீ
ஆத்துல அடிச்சுட்டு வந்த வில்லேஜர்ஸ் தான் உன்னை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. என் பேர் ஆஸ்கார்னு அவன் தன்னை பத்தி சொல்றான்.
ஆக்சுவலி ரெட் ஹேர் வச்சிருக்கிறவங்கள பற்றி ஒரு லெஜண்ட் ஸ்டோரி இருக்கு. ஃபயர் கார்டோட அஃபெக்ஷன் அவங்களுக்கு இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ உனக்கு ரெட் ஹேர் இருக்குன்னா ஃபயர் கார்டோட பிளெஸிங் இருக்கும்ல.
க ல
நம்ம மீட் பண்ணது விதி தான் நினைக்கிறேன்.
நீ
என் கூட இருக்கியான்னு கேட்கவும் எனக்கும் போகிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்கரும் ஓகே சொல்கிறான். உனக்கு education ட்ரைனிங் எல்லாமே நான் கொடுக்குறேன்னு சொல்லுவோம். ஆஸ்கரும் சரின்னு சொல்லிட்டு நான் ஸ்வாடை வச்சு ஃபைட் பண்ணவோ கற்றுக்கணும், ஸ்ட்ராங்காக மாறணும் அப்படின்னு அவன் சொன்னான்.
கடைசி
கடைசியில அவனுக்கு ஹெல்ப் பண்ண அந்த எல்ரோட வீடும் இப்போ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. திரும்பவும் பேண்டிட்ஸ் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அந்த எல்ரை இவன் கண்ணு முன்னாடியே கொன்னுட்டாங்க. ஆஸ்கர் அட்டாக் பண்றங்கிற பேர்ல அவன் கத்தி குத்து தான் வாங்குறான்.
ஹே
போச்சு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒருத்த கூப்பிடுவோம். இவன் பேரண்ட்ஸை கொன்ன அதே பேண்டிட் தான் இவன் அப்படிங்கிறத வந்து ஆஸ்கார் புரிஞ்சுக்கிறான்.
போ
போச்சிங்கிற அந்த பேண்டிட்டோட நேம் மட்டும் தான் இப்போ ஆஸ்கார் மண்டையில ஓடிட்டே இருக்கு. அவன் ஹேர் கலர் ஒயிட் ஆயிடுச்சு.
பாஸ்
ஆஸ்கானாங்கிற ஒரு இடத்துக்கு தான் அடுத்தவங்க போறாங்கிறது அவனுக்கு தெரியுது.
இப்
இப்போ அப்படியே கரண்ட் டைம் லைனுக்கு கொண்டு வராங்க. கில் மாஸ்டருக்கு பதிலாக அபல் தான் இப்போ பார்ட்டியில கலந்துருக்கான்.
ஆ
ப்ரூஃப் ஆர்டிஃபேக்டை யூஸ் பண்ணி இவங்க சீக்கிரட்டா இந்த இடத்துல பேசலாம் அப்படின்னு சொல்லி அந்த மர்ச்சன்ட் சொல்லிட்டு அபல் கிட்ட ஹெல்ப் கேட்கவும் அதை நீங்க கில் மாஸ்டர்கிட்ட தான் பேசணும்னு சொன்னா லோன்ல அப்படியே அட்வென்ச்சரஸ்க்கு பிகினர்ஸ் கிளாஸ் நடத்துறீங்களோ விட்னஸ்லயும் அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறான்.
அ ஆ
அதுவும் நல்ல ஐடியா தான். டஞ்சனுக்குள்ள போறவங்க அதிகமாக இறந்து போக மாட்டாங்கன்னு அவளும் சொல்றான். பட் இன்ஸ்ட்ரக்டரா இருக்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ லோனோட அஃபிஷியல் கோர்ஸ்ல அந்த இன்ஸ்ட்ரக்டரும் கலந்துக்கிடணும். ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்டர் அங்கே வந்து கற்றுக்கிட்டா எங்க கண்ட்ரிக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லவும் உங்களோட மோட்டிவ் கரெக்டாக இருக்கு.
உங்
ஸோ ஹெல்ப் பண்றதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவளும் சொல்றான். இதோட நான் சாப்பிடலாம்னு கேட்கவும் என் வயிறு ஃப்ரீயாக இருந்தால் தான் ஃபாஸ்ட்டாக ஓட முடியும், எமர்ஜென்சின்னா நான் ஃபாஸ்ட்டாக ஓடணும்லன்னு சொன்னா எதுவும் அங்கே நடந்துராதுன்னு மற்றவங்க சொல்லவும் நானும் அதை தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு ஆஸ்கர் சொல்றான்.
அப்படி
அந்த மொத்த இடமும் ஃபயரால அட்டாக் நடந்துட்டு இருக்கு. அந்த பார்ட்டி ஹாலே ஒரு வார் சோன் மாதிரி மாறிட்டு இருக்கு. பிரின்சஸ் ஃபியோனா அவளோட பிரதருக்கு என்னாச்சுன்னு ஓடி போய் பார்த்துட்டு அந்த இடத்துல சுத்தி ஒரு பேரியரை போடுறா. ஃபியோனா என்ன ஹீலிங் பண்றது நிறுத்து, என்னை காப்பாத்துறதை விட்டுட்டு ஒன்னை காப்பாத்துறதுக்கு மானவ சேவ் பண்ணி கார்னர் சொல்றான்.
யோ
இருந்தாலும் அவளுக்கு விட்டுட்டு போக மனசு இல்ல. தூரத்துல அட்டாக் நடக்காம ஒரு இடம் இருக்கு, அங்க சேஃபா போயிடலாம் அப்படின்னு ஃபியோனா சொல்றா. அட்டாக் பண்றவங்க கண்ணில் படுற எல்லாத்தையும் பிடிச்சி கொன்னுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் மட்டும் தனியா போயிட்டு அந்த இடத்துல ஒளிஞ்சுக்கிறாங்க. ஃபியோனா உன்னோட நைட்ஸோ டவுன்ல தானே இருக்காங்க, அவங்கள இங்க எப்படியாச்சும் கூப்பிட முடியுமான்னு கேட்கவும் அதுக்கு ஒரு வழி இருக்கு, பட் அதை பண்ணா நம்ம இருக்கிற லொகேஷன் பேண்டிட்ஸ்க்கு தெரிஞ்சிரும்னு சொல்லவும் இப்படியே போனாலும் நம்ம மாட்டிக்கிடுவோம், ஸோ அதை பண்ணு அப்படின்னு சொல்லவும் பிரின்சஸும் எமர்ஜென்சிக்கான சிக்னலை கொடுக்குறா.
ஓ
ஆஸ்கரும் அவ ஆளுங்களும் பாக்குறாங்க. அது என்னது ஃபயர் ஒர்க்ஸும் நம்ம ஹீரோ பாக்குறான். ஆஸ்கர் இங்க வர வரைக்கும் நம்ம தாக்கு பிடிச்சா போதும் அப்படின்னு சொல்லி கார்னர் சொல்றான்.
எ
எனிமீஸ் உங்க லொகேஷன் கண்டுபிடிச்சு இப்போ அட்டாக் பண்றதுக்காக வராங்க.
நீங்க
எனிமீஸ் நம்மள கொல்றதுல மட்டும் தான் இருக்காங்க. ஸோ உயிர் பொழைக்க வாய்ப்பு இல்லை, பதிலுக்கு அட்டாக் பண்ணி தான் ஆகணும்னு ஃபியோனாவும் மத்தவங்களும் ஆஸ்கரும் ஃபாஸ்டா இந்த இடத்துக்கு வரான்.
அத்தா
நிறைய பேர் இறந்து போய் கிடக்குறாங்க. Princess Fiona magic and sword ரெண்டுமே யூஸ் பண்ணக்கூடியவா. ஓரளவுக்கு அவ அட்டாக் பண்றா. கார்னடோ எர்த் மேஜிக் யூஸ் பண்ணி எதிரிங்களை அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி சுத்தி ஒரு சாங்சுரியை கிரியேட் பண்றேன் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ண அதுக்குள்ள வில்லன்ஸ் அட்டாக் பண்ணுவோம். டக்குன்னு ஃபியோனா அதை தடுக்கிறா. ஃபியோனா நிறைய மேஜிக் யூஸ் பண்ணி இப்போ டயர்ட் ஆகுறா. திடீர்னு வேற யாரோ அந்த இடத்துல இன்கான்டேஷன் யூஸ் பண்ற மாதிரி சவுண்ட் கேக்குது. ஆஸ்கர் அங்க வந்து பார்த்துட்டு பிரின்சஸ் இறந்து போயிருப்பாங்களோன்னு அவ ஆளுங்க சொல்லவும் அதுக்கு வாய்ப்பு இல்ல, மேபி அவங்களுக்கு அடிபட்டிருக்கலாம், சீக்கிரம் கண்டுபிடிங்கன்னு ஆஸ்கார் ஓடுறா.
தி
எக்ஸ்ப்ளோஷன் இன்கான்டேஷன் மாதிரி தெரியுதான்னு பார்த்துருக்கு ஃபியோனா டக்குன்னு கார்னோட தள்ளி விடுறா.
போது
அடியில இருந்து வெடிக்குது. ஃபியோனா அதுல மாட்டிக்கிட்டு ஷீல்ட போட்டு தப்பிச்சாலும் பறந்து அப்படியே மேல இருந்து கீழே விழுறா. ஆஸ்கார் கண்ணு முன்னாடி அது நடக்குது. திரும்பவும் தனக்கு பிடிச்ச ஒருத்தங்களை தான் கண்ணு முன்னாடியே இழக்க போறாமான ஆஸ்கார் செம டென்ஷன் ஆகுறான்.
மா
மாஸ்டர் என் பிரதரை காப்பாத்துங்க அப்படின்னு ஃபியோனா ஆஸ்கார் கிட்ட சொல்றா.
ஃப்ரெண்ட்ஸ்
கார்னரை ப்ரொடெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆஸ்கார் டக்குன்னு அவ கீழே விழுற இடத்த நோக்கி ஓடுறான்.
எல்
எல்லா ஃபேவரட் ஃபுட்டையும் வாங்கி வச்சுட்டு ஏன்னா இன்னும் ஆளை காணோம் நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் பீச்சில் வெயிட் பண்ணிட்டு இருந்தா மேலே கேசல்ல என்ன லைட்டு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் பாக்குறாங்க.
த க
மலை உச்சியில இருந்து ஃபியோனா கீழே விழுந்துட்டு இருக்கான்னு பார்த்துட்டு டக்குன்னு ஓடி போயிட்டு நெல்ஸ் ஃபியோனாவை பிடிச்சி காப்பாத்திருந்தான். அவங்க அன்கான்சியஸா இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க பார்த்துட்டு இருக்கும்போது எனிமீஸ் அவங்கள கொல்ல ஓடி வரவோ டக்குன்னு ஈட்டாவும் மத்தவங்கள போயிட்டு தடுக்கிறாங்க. சூப்பரா ஸ்வாட வச்சு ஃபைட் பண்ணி அவங்கள தோக்கடிக்கிறாங்க.
ல
பிரின்சஸை காப்பாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க நின்னுட்டு இருந்தா ஆஸ்கார் அந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் தான் பேண்டிட் போலன்னு தப்பா புரிஞ்சுக்கிறான்.
ஆ ஆ
ஆஸ்கார் இவளை கொல்ல வந்திருக்கான் போலன்னு அவங்களும் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது.
ஆ
ஆஸ்கார் ஆல்ரெடியே இப்படிதான் நிறைய ஃபயரோட இருக்கிற இடத்துல அவன் கண்ணு முன்னாடியே அவனுக்கு பிடிச்சவங்களை இழந்திருக்கான். ஸோ அதனால அவன் ஆல்ரெடி செம டென்ஷன்ல இருக்கான்.
சி
சுச்சுவேஷன் என்ன நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாது. ஆஸ்கார் கத்தியோட ஓடி வந்து நிற்கவும் இவனும் எனிமீஸ் தான் போல கொலை பண்ண வந்திருக்கான்னு அவங்க தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க.
நம்ம.
ஹீரோவும் இந்த இடத்துக்கு தான் வந்துட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.